ஸோ இன்றைக்கி CurrentAffairs2025, சரியா? நிகழ் நிதியாண்டில் அகழாய்வு நடைபெறும் இடங்களை பற்றி பார்க்கலாம், சரியா? கொந்தகை வந்து சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. இப்போ வந்து அதில் 4ஆம் கட்ட அகழாய்வு நடந்துக்கிருக்கு, சரியா? சிவகங்கை மாவட்டத்தில் தான் கீழடியும் இருக்குது, சிவகங்கை மாவட்டத்தில் தான் கொந்தகையும் இருக்குது, சரி? அப்போ சிவகங்கை மாவட்டத்தில் கீழடியில் 10ஆம் கட்டம் அகழாய்வு நடந்துக்கிருக்கு. வெம்பக்கோட்டையில் விருதுநகர் இருக்கார்ல, விருதுநகரில் வெம்பக்கோட்டையில் 3ஆம் கட்ட அகழாய்வு நடக்குது. பொற்பனக்கோட்டை, புதுக்கோட்டை 2ஆம் கட்ட அகழாய்வு நடக்குது. கீழ்மண்டி திருவண்ணாமலை 2ஆம் கட்ட அகழாய்வு நடக்குது, சரியா? கீழ்மண்டி திருவண்ணாமலை 2ஆம் கட்ட அகழாய்வு நடக்குது. திருமலாபுரம் தென்காசி, திருமலாபுரம் தென்காசி. கொங்கல் நகரம் திருப்பூர். கொங்கல் நகரம் இது திருப்பூர். திருமலாபுரம் தென்காசி, தென்காசியில் எங்கே இருக்குது? திருமலாபுரம். திருப்பூர் வந்து கொங்கல் நகரம், சரியா? திருப்பூர் வந்து கொங்கல் நகரம். அதுக்கப்புறம் கடலூர் வந்து மருங்கூர். கிருஷ்ணகிரி வந்து சென்னானூர், சரியா? கிருஷ்ணகிரி சென்னானூர். அடுத்து பார்க்கலாம். மீன் உருவம் பொறித்த பானை ஓடுகள் கீழடியில் கிடச்சிருக்கு. மீன் உருவம் பொறித்த பானை ஓடுகள் கீழடியில் கிடச்சிருக்கு. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனந்தம் அருகில தான் கீழடி இருக்குது. இப்போ வந்து 10ஆம் கட்ட அகழாய்வு நடந்துட்டுருக்கு. மீன் உருவம் பொறிக்கப்பட்ட சிவப்பு வண்ண பானை ஓடுகள். இந்த இரு ஓடுகளின் நீளம் வந்து எப்படி இருக்குது, அகலமும் எப்படி இருக்குன்னா 4.5 சென்டிமீட்டர் நீளமும் அகலம் வந்து 4.3 சென்டிமீட்டர் அகலமும் இருக்குது. இந்த மாதிரி மீன் வடிவத்தில் இருக்குது, சரியா? ஏற்கனவே கண்ணாடி பாசிமணிகள், தாய் என்னும் தமிழில் எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் உள்ளிட்டவை இங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளன, சரியா? இதெல்லாம் எது எங்கே சொல்லியிருக்காங்க அப்படின்னா கீழடியில் சொல்லியிருக்காங்க. கீழடி எங்கே? சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ளது தான் கீழடி. அங்கே 10ஆம் கட்ட அகழாய்வு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே மீன் வடிவத்தில் பொறிக்கப்பட்ட சிவப்பு வண்ண பானை ஓடுகள், சரியா? அதோட நீளம் வந்து 4.5, 4.3 அகலம் இருக்குது. ஏற்கனவே அங்கே கண்ணாடி பாசி மணிகள், அப்புறம் தாய் என்னும் தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் உள்ளிட்டவை இங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளன, சரியா? அடுத்து பாருங்க, மூங்கில் கம்புகள் ஊன்றுவதற்கான குழிகள் வந்து கீழடியில் வச்சுருந்துருக்காங்க, செஞ்சு வச்சுருந்துருக்காங்க. கீழடி எங்கே இருக்குது? சிவகங்கை மாவட்டம் 10ஆம் அகழாய்வு இப்போ நடந்துட்டுருக்கு. மூங்கில் கம்புகள் ஊன்றுவதற்கான குழிகள், இரு பானைகளில் விளிம்புகள் ஆகியவை கண்டெடுக்கப்பட்டுள்ளன, சரியா? மூங்கில் கம்பு வந்து ஊன்றுவதற்கான ஒரு குழியை நோண்டியிருக்காங்க கீழடியில், சரியா? அப்புறம் 2 பானைகளின் விளிம்புகள் இருக்கும் தெரியுமா, அந்த ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிறது, அது வந்து ஆகியவை கண்டெடுக்கப்பட்டுள்ளன, சரியா?
அப்புறம் கரையான்களின் அரிப்பை தடுப்பதற்காக இந்த குழிகளில் ஆற்று மணல் நிரப்பப்பட்டிருக்கு. இந்த மூங்கில் கம்பு ஊன்றதுக்காக ஒரு குழி நோண்டினாங்க இல்லையா, அதில் வந்து கரையான் வந்து அந்த மூங்கில் ஏறக்கூடாதுங்கிறதுக்காக அதில் ஆற்று மணலை வந்து நிரப்பி அதுக்கப்புறம் அந்த மூங்கிலை வந்து ஊனியிருக்காங்க. சரியா? அப்புறம் பாருங்க, கீழடியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சுடுமண்ணால் ஆன உருளை வடிவ வடிகால். சரியா? வடிகால் அமைப்பு சாக்கடைக்காக சுடுமண்ணால் ஆன உருளை வடிவ சாக்கடை அந்த வடிகால் அமைப்பு வச்சுருந்துருக்காங்க கீழடியில். கீழடி அகழாய்வில் சுடுமண்ணால் ஆன உருளை வடிவ வடிகால் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இது வந்து 174 சென்டிமீட்டர் நீளம் கொண்டது. இதன் மூலமாக பழந்தமிழர்கள் சிறந்த நீர் மேலாண்மையை கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரியா? அடுத்து பாருங்க, பூ வடிவம் கொண்ட தங்க நாணயம் கீழடியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. சரியா? இந்த கிபி 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்த தென் இந்திய தங்கக்காசு என அழைக்கப்படுகிறது. 17ஆம் நூற்றாண்டத்தை சார்ந்த தென்னிந்திய தங்கக்காசுன்னு இந்த பூ வடிவம் கொண்ட தங்க நாணயத்தை கீழடியில் கண்டுபிடிச்சதை சொல்றாங்க. இதில் ஒரு பக்கத்துல 6 இதழ்கள் கொண்ட பூ வடிவம், மற்றொரு பக்கத்துல கோடுகளும் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. சரியா? ஒரு பக்கத்துல 6 இதழ்கள் கொண்ட பூ இருக்கு, மற்றொரு பக்கத்துல கோடுகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. எது அப்படின்னா அந்த பூ வடிவம் கொண்ட தங்க நாணயம் கீழடியில் கண்டெடுக்கப்பட்டது. அடுத்து பாருங்க, செம்பு ஆணிகள் பொற்பனைக்கோட்டை. செம்பு ஆணிகள் பொற்பனைக்கோட்டை. சரியா? அடுத்து புதுக்கோட்டை இரண்டாம் கட்ட அகழாய்வு செம்பிலான ஆணிகளை கண்டெடுத்திருக்காங்க. சரியா? பொற்பனைக்கோட்டை எங்கே இருக்குது அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. அது அங்கே என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா செம்பு ஆணிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. எடை சுமார் 2 கிராம் இருந்திருக்கும். நீளம் வந்து 2.3 சென்டிமீட்டரும் அகலம் 1.2 சென்டிமீட்டர் இருக்குது. மேலும் 3 சென்டிமீட்டர் நீளமுள்ள அஞ்சனக்கோள் எனப்படும் மை தீட்டும் குச்சியும் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சரியா? அது அஞ்சனக்கோளுங்கிறாங்க. மை பூசுறதுக்காக ஒரு குச்சி வச்சிருந்திருக்காங்க, அது அஞ்சனக்கோள்னு சொல்லியிருக்காங்க. அது 3 சென்டிமீட்டர் நீளம் இருக்குது. சரியா? முதல் கட்ட அகழாய்வில் இப்போ சென்னானூர் கிருஷ்ணகிரியில் இருக்குது. சென்னானூருங்கிறது கிருஷ்ணகிரியில் இருக்குது. அது முதல் கட்ட அகழாய்வு நடந்துட்டு இருக்கு. அங்கே தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சரியா? பொற்பனக்கோட்டையில் மை பூசுறது கண்டுபிடிச்சிருக்காங்க. பொற்பனக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. சென்னானூர் கிருஷ்ணகிரியில் இருக்குது. தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் அங்கே கண்டெடுக்கப்பட்டிருக்காங்க. புதிய கற்கள் கருவிகளால் சுடுமண்ணால் முத்திரைகள். சரியா? புதிய கற்கால கருவிகளும் சுடுமண்ணாலான முத்திரைகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எங்கே? சென்னானூர் கிருஷ்ணகிரியில் புதிய கற்கால கற்கருவிகள், சுடுமண்ணாலான முத்திரைகள், அப்புறம் வந்து சங்கு வளையல்கள், அப்புறம் சங்கு வளையல் துண்டுகள், வட்டச் சில்லுகள், கண்ணாடி வளையல் துண்டுகள், இதெல்லாம் எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா சென்னானூர் கிருஷ்ணகிரியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. உடைந்த நிலையில் புதிய கற்கால வெட்டும் கருவிகள். சரி, உடைந்த நிலையில புதிய கற்கால வெட்டும் கருவிகள் இருந்திருக்கு. கன்னிமண்ணால் ஆன சுடுமண் முதிரை, அதுக்கப்புறம் இரும்பிலான கலப்பையின் கொழுமுனை. அந்த பார்த்தீங்களா, மண்ணை நோண்டுறதுக்காக வச்சுருப்பாங்க கலப்பை. இந்த மாட்டுக்கிட்ட இப்படி மாடு உழுது போயிட்டு இருக்குன்னா அந்த கலப்பை இருக்குல்ல, கலப்பையோட இந்த கொழுமுனை எப்படி இருக்கான், இரும்பாலான கலப்பையின் கொழுமுனை இருக்கான். சரி, அந்த கொழுமுனை இரும்பாலில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே? சென்னானூர் கிருஷ்ணகிரியில். அப்புறம் 3 பானை ஓடு வந்து கண்டெடுத்திருக்காங்க. சரி.
கண்டெடுத்திருக்காங்க. அதில் என்ன எழுதியிருக்காங்க? இந்தை பாக அந்து ஊ கூர் அப்படின்னு ஒரு பானையிலும், இந்தை பாக அந்துன்னு ஒரு பானையிலையும் சாத்தான் ஆகிய தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட 3 பானை ஓடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்காங்க. கே அப்படின்னா சென்னானூர் கிருஷ்ணகிரியில். அடுத்து பாருங்க, மருங்கூர் எந்த மாவட்டத்தில் அமைந்திருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. மருங்கூர் எந்த மாவட்டத்தில் அமைந்திருக்கு அப்படின்னா கடலூர் மாவட்டத்தில் மருங்கூர் அமைஞ்சிருக்கு. சரியா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, இந்த மருங்கூர் மாவட்டத்தில் இந்த கடலூர் மாவட்டத்தில் மருங்கூருங்கிற அகழாய்வு இடத்துல என்னெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க பார்க்கலாம். இதில் வந்து ராஜராஜ சோழன் காலத்தில் செம்பு காசுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த பானை ஓட்டிலான வட்டுச்சில்லுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சரியா? ராஜராஜன் சோழன் காலத்தில் உள்ள செம்பு காசுகள் இந்த கடலூர் மாவட்டத்தில் மருங்கூரில் அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்டிருக்காங்க. மேலும் வட்டச்சில்லுகள், சுடுமண் பொம்மைகள், செம்பு நாணயங்கள் கடலூரில் மருங்கூரில் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் சிதைந்த முதுமக்கள் தாலிகள், சிதைந்து போன முதுமக்கள் தாலிகளும் சுடுமண் பொம்மைகளும் வட்டச்சில்லுகளும் கொண்டி மூக்கன், சரியா, கொண்டி மூக்கன், அதுக்கப்புறம் உடைந்த அகல் விளக்கு, ராஜராஜன் காலத்து செப்பு நாணயம், ஆங்கிலேயர் காலத்து செப்பு நாணயம் ஆகியவை கடலூரில் அந்த மருங்கூரில் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் வாழப்பட்டு தென் பெண்ணை ஆற்று பகுதியில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் எங்கே கண்டெடுத்திருக்காங்க? வாழப்பட்டு தென் பெண்ணை ஆற்று பகுதியில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது, கடலூர் மாவட்டம் மருங்கூருங்கிற அகழாய்வு இடத்துல. சரியா? அடுத்து பாருங்க, உருண்டை வடிவ பீங்கான் மணிகள், உருண்டை வடிவ பீங்கான் மணிகள் வேம்பக்கோட்டையில் கண்டெடுக்கப்பட்டிருக்காங்க. வேம்பக்கோட்டை எங்கே இருக்குது அப்படின்னா அதுதான் ரொம்ப முக்கியம், விருதுநகர் மாவட்டத்தில் இருக்குது இந்த வேம்பக்கோட்டை. சரியா? வேம்பக்கோட்டை அருகே விஜயகரிசல் குளத்தில் மூன்றாம் கட்ட அகழாய்வு நடைபெற்று வருகிறது. விஜயகரிசல் குளத்தில் மூன்றாம் கட்ட அகழாய்வு நடைபெற்று வருகிறது. விருதுநகர் வேம்பக்கோட்டை மூன்றாம் கட்ட அகழாய்வில் புதிதாக தோண்டப்பட்ட குழியில் பழங்காலத்து சேடினை பீங்கானால் செய்த உருண்டை வடிவ மணி, மாவு கற்களால் ஆன நீள்வட்ட வடிவ மணிகள், அலங்கரிக்கப்பட்ட சங்கு வளையல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. சரியா? அடுத்து பாருங்க, 1000 ஆண்டுகள் பழமையான ஜாஸ்பர் சார்ட் எனப்படும் கற்கள் வேம்பக்கோட்டையில் கண்டுபிடிச்சிருக்காங்க. சரியா? 1000 ஆண்டுகள் பழமையான ஜாஸ்பர் சார்ட் எனப்படும் கற்கள் வேம்பக்கோட்டையில் கண்டுபிடிச்சிருக்காங்க. மேட்ச் the following கொடுப்பாங்க. வேம்பக்கோட்டைன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மேட்ச் பண்ண சொல்லி ஜாஸ்பர் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. நம்ம மேட்ச் பண்ணுவோம். இன்னொன்றும் கொடுப்பாங்க, வேம்பக்கோட்டை எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு, விருதுநகர் மாவட்டத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் நுண்கற்காலத்தில் வாழ்ந்த மக்கள் இந்த விலங்குகளை வேட்டையாட கருவிகள் தயாரிக்க பயன்படும் மூலப்பொருட்களாகவும் பயன்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விலங்குகளை வேட்டையாடுறதுக்காக கருவிகளை பயன்படுத்துறதுக்காக என்னத்தை பயன்படுத்தியிருக்காங்க? அந்த ஜாஸ்பருங்கிற கல்லை வந்து பயன்படுத்தியிருக்காங்களாம். அந்த அளவுக்கு அந்த கல் ஸ்ட்ராங்காக இருக்குமா, கருவிகளை கூர்மையாக்கி கொடுக்குமா. இது 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வேப்பங்கோட்டைங்கிறது விருதுநகர் மாவட்டத்தில். சரியா? மேலும் இந்த கற்கள் தற்போது புழக்கத்தில் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்க்கலாம்.
வேப்பங்கோட்டை தேர்ட் ஃபேஸ் ஃபவுண்டர், அதாவது மூணாவது அகழாய்வு கட்ட, மூன்றாவது கட்ட அகழாய்வில் என்னெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மாவுக்கல் தொங்கனி, தொங்கனினா தோடு, சரியா, சங்கு வளையல்கள், கருப்பு நிற பதக்கம் ஆகியவை கண்டெடுக்கப்பட்டுள்ளன. பயன்படுத்தி இருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரி இதில் வந்து மாவுக்கல் தொங்கனி காதுக்கு, சங்கு வளையல் கைக்கு, கருப்பு நிற பதக்கம், சரியா, கழுத்தில் போட்டுக்கிறதுக்கு, இதெல்லாம் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து பெண்கள் பயன்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சரியா? சுடுமண்ணாலான முத்திரையும் விளக்கு கல்பந்து, கல்லாலான சில்லுவட்டு ஆகியவை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. எங்கே? வேப்பங்கோட்டை, வேம்பக்கோட்டை எங்கே இருக்குது? விருதுநகர் மாவட்டத்தில் இருக்குது. இதன் மூலமாக முன்னோர்கள் விலங்குகளை விரட்டுவதற்காக இந்த கல் பந்தை பயன்படுத்தியதும் முத்திரை மூலம் வணிகம் செய்து வந்ததும் உறுதி செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பாருங்க, கண்ணாடி மணிகள், கல்மணிகள், சிகை அலங்காரத்துடன் பெண்ணின் தலைப்பகுதி, நாயக்கர் கால செம்பு காசு, அணிகலன்களை, சங்கு வளையல்கள் ஆகிய பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. எங்கே? இந்த வேம்பக்கோட்டை விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிறதுல என்னெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கான்னு பாருங்க. கண்ணாடி மணிகள், கல்மணிகள், சிகை அலங்காரத்துடன் பெண்ணின் தலைப்பகுதி, சிகை அலங்காரத்துடன் கூடிய பெண்ணின் தலைப்பகுதி, நாயக்கர் கால செம்பு காசுகள், அணிகலன்களை, சங்கு வளையல்கள் ஆகிய பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்த எங்கே அப்படின்னா அந்த வேம்பங்கோட்டைங்கிற விருதுநகர் மாவட்டத்தில் இருக்க அந்த வேம்பங்கோட்டை. அடுத்து பாருங்க, சூது பவள கல்மணி செதுக்கப்பட்ட சீரும் திமிழும் உள்ள காளை உருவம் வேம்பக்கோட்டையில் இருக்குது. சரியா? சூது பவள கல்மணி, இந்த சூது பவள கல்மணி அப்படின்னு சொல்லி ஒரு வடிவத்தில் காமிச்சிருந்தாங்க, வட்டி வடிவத்தில். அதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா செதுக்கப்பட்ட சீரும் திமிழும் உள்ள காளை உருவம் பொறிக்கப்பட்டிருந்தது. சீரும் திமிழும் உள்ள காளை உருவம் இந்த மாதிரி பொறிக்கப்பட்டுள்ளது. எங்கே அப்படின்னா வேம்பங்கோட்டையில். சரியா? மேட்ச் the ஃபாலோவிங்கில் கொடுத்துருப்பாங்க. வேம்பங்கோட்டையில் சூது பவளக்கல் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம மேட்ச் பண்ணோம். அப்புறம் மேலும் குழிவான முறையில் செதுக்கப்பட்ட திமிழ் உள்ள காளை பொறிக்கப்பட்ட சின்னம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சரியா? இதில் 10.6 மில்லிமீட்டர் சுற்றளவும் 3.6 மில்லிமீட்டர் தடிமனும் 60 மில்லி கிராம் எடையும் கொண்டுள்ளது அந்த சூது பவள கல்மணி. சரியா? 60 மில்லி கிராம் தான். சரியா? மில்லி கிராம் அப்படின்னா எப்படி இருக்கும்? ஒரு கிராம் கூட இல்லை, தங்கம் ஒரு கிராம். சரியா? அந்த அளவு கூட இல்லை. 60 மில்லி கிராம் எடை உள்ளது தான் அந்த சூது பவளக்கல். அதில் தான் வந்து திமிழுள்ள காளை உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த வேம்பக்கோட்டையில் கண்டுபிடிச்சிருக்காங்க. சரியா? இதோட முடிஞ்சிருச்சு. Thank you so much. அகழாராய்ச்சி அவ்வளோதான். இது மட்டும் பார்த்துக்குங்க. எந்த மாவட்டம்? சரியா? எந்த மாவட்டம், எந்த ஊர், எந்த மாவட்டம், எந்த அகழ்வாயில அந்த அகழாராய்ச்சி இடம் வந்து எந்த மாவட்டத்தில் இருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். அது மட்டும் சொல்லிக்கலாம். கொந்தகை சிவகங்கை மாவட்டம், கீழடி சிவகங்கை, வேப்பங்கோட்டை விருதுநகர் மாவட்டம், பொற்பனைக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டம், கீழ்ந.
மண்டி, கீழ்நமண்டி திருவண்ணாமலை, திருமலாபுரம் தென்காசி, திருமலாபுரம் தென்காசி. அதுக்கப்புறம் திருப்பூர் வந்து கொங்கல் நகரம். அதுக்கப்புறம் கடலூர் வந்து மருங்கூர். அப்புறம் சென்னானூர் கிருஷ்ணகிரி. ஓகேவா? Thank you so much.